UsedCars24 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி Swift Lxi car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி அந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் இருக்கிறது தினம் தினம் புத்தம்புது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாருதி சுசுகி Swift car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2010 மாடலுங்க, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனருங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 86,456 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. AC, power steering, USB aux musical சிஸ்டமோட வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியான லெதர் சீட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 60%ங்க. பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 80%ங்க. கார் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புது கார் மாதிரி நல்ல லுக்காக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஷோரூம் கண்டிஷன் தாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2,99,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கார் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுல்தான் பேட்டைங்க. பல்லடம் டு பொள்ளாச்சி ரோட்டில் வந்து உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.